இவர் கொடுத்த சர்வேக்கும் தாவேக்காக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. 2 மாதம் மாவட்ட செயலாளர் போய் இன்னும் போடாத ஒரு கட்சிக்கு நீங்கள் சர்வே எடுத்து வெளியிடுறீங்கனாக்கா எவ்வளோ ப்ரீ பிளான்ட் அஜெண்டாவை விஜயை ஒரு வட்டத்துக்குள்ளே அடைக்கிறதுக்கான வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. 38 மாவட்டங்களாக வந்து இவர்கள் போய் சர்வே எடுத்துட்டதாகவும் அதில் ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு வந்து கிடைச்சது வந்து 5.7% தான் வந்து ஓட்டு கிடச்சிருக்கதா.
இல்ல, எனக்கு என்ன கேள்வி வரும்னா, 200 ரூபா கொடுக்காம இந்த கூ கூவுறோம்னா 200 ரூபா கொடுத்தா எந்த லெவலுக்கு கூவுவோம்?
கொடுத்த 200 ரூபாய்க்கு தான் சர்வே எனக்கு கிடச்சிருக்க ரகசியமா? இவ்வளவு ஃபண்டு கொடுக்கக்கூடிய ஆதவர்ஜுனாவை வந்து வெளியில் அனுப்புதுன்னா நல்லா யோசிங்க, இதில் எவ்வளோ ப்ரீ பிளான் இருக்கணும். விஜய் மீது தீரா காதலில் திமுக இருக்கிறது. விஜய் விஜய்னு சொல்லிட்டு இப்படியே புலம்பிகிட்டு இருந்தாக்கா சமீபமாக நிறைய நடிகர் நடிகர்கள் எல்லாத்துக்கும் டிவோர்ஸ் ஆகுது தெரியுமா? அந்த மாதிரி திமுக காரன் குடும்பத்தில் டிவோர்ஸ் ஆகிறப்போது விஜய் விஜய்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆதவர்ஜுனாவை எதற்காக இந்த இடத்துல அவங்க இந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்னா கடுமையான சண்டை இருப்பது போலவும், ஆதவர்ஜுனா பேசும்பொழுது இன்னைக்கு பேசுகிறாரு, கிட்டத்தட்ட நாங்கள் வந்து போலி பெரியாரிஸ்டுகள் திமுகவில் அதிகமாக இருக்கிறாங்க, போலி பெரியாரிஸ்டுகள் இருப்பதனால வந்து நாளைக்கு பிஜேபி உள்ளே வந்துடும். திட்டமிட்டு ஆதவர்ஜுனாவை நீங்கள் விடுதலை சிறுத்தைக்குள் திமுக தள்ளி இருக்கின்ற செய்தி நீங்கள் அன்றைக்கே பார்த்துருப்பீங்க. ஏன்னா திமுகவை ஜெய் வச்சவன் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு விஜயை முட்டு சந்தில் நிப்பாட்டுறதுக்கு திமுக முடிவு பண்ணி, நீங்கள் விஜயும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பலமான கூட்டணி அதிமுகவுடையோ அல்லது பிற கட்சிகளோட கூட்டணி வச்சுட்டாலா நாளைக்கு விஜய் பெரிய ஆளாக வந்துடுறாரு. அதை தாண்டி திமுக காலியாயிரும். இதில் நம்ம டிவிகே தோழர்களுக்கும் சொல்லணும், வா தலைவா நீ நம்மள்ட்ட வா தலைவா நம்மள்ட்ட வா தலைவான்னு கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் ஆதவர்ஜுனா கூப்பிட்றது ஒன்று, முச்சந்தில் நிற்கிறதுக்கு நீங்கள் வழி தேடுறதும் ஒன்று.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சமூக வலைத்தளத்துல மில்டன் என்பவர் ஒருத்தர் வந்து சமீபத்தில் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து தவெக சார்பாக எடுக்கப்பட்ட ஒரு சர்வே தனக்கு கிடைச்சிருக்கதாகவும் அந்த சர்வேல குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு 6% கூட, அதாவது தவெகவினுடைய வெற்றி வந்து ஒரு 6% விட இளைஞர்களுக்கு வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சார் நடக்குது?
இந்த இந்தியன் ஆயில் கேள்விப்பட்டீங்களா? பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, Indian petrol bunk, Bharat petrol bunk, Hindustan petrol bunk, இதெல்லாம் எப்படி இது கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்தியாவுடைய இந்த இந்திய நாட்டை பிரதிபலிக்கிற மாதிரியும் இந்தியாவால் ஆரம்பிக்கப்பட்டது மாதிரி இருக்கா இல்லையா? Indian oil, Bharat petroleum, Hindustan petroleum. ஆனால் இதுக்கும் இந்தியா கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, இது ப்ரைவேட். அதே போல தான் இவர் கொடுத்த சர்வேக்கும் தாவேக்காக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. தவெக அப்படி ஒரு விஷயத்தை சர்வேவாக எடுக்கவே கிடையாது. இவர்கள் சொல்கிறது விஜய் சார்பாக ஒரு சர்வே எடுத்தாங்களாம், அந்த சர்வே வந்து இவருக்கு கிடச்சி இவர் லீக் பண்ணிட்டாராமா, சரிங்களா? இது யார் இந்த மில்டன் அப்படின்னு பார்க்கணும். இப்போ மில்டன் வந்து அவருடைய நல்லா புரிஞ்சுங்க. அவருடைய எக்ஸ் தளத்தில் அவருடைய கீழே அவர் ஃபோட்டோ இருக்கும், அது கீழே அவர் போட்டிருக்கிறது என்ன தெரியுங்களா? குரங்கின் பிள்ளைகள் நாம்னு போட்டிருக்காரு. அப்போது குரங்கின் பிள்ளைகள், இப்போ குரங்கின் பிள்ளைகள் கண்டிப்பாக மாட்டோட புள்ள மாடாக தான் இருக்கும், குரங்கோட புள்ள குரங்காக தான் இருக்கும், சரிங்களா? அப்போது இவர் குரங்காக இருக்கிறார். இந்த குரங்கை ஆட்டி வைக்கிற ஆள் யார்? குரங்காட்டின்னு ஒருத்தர் இருப்பான் தெரியுங்களா? அவன் ஆட்ட ஆட்ட தான் குரங்கு அதுக்கேற்ற மாதிரி ஆடும். அப்போது அந்த குரங்காட்டி யார்? அந்த குரங்காட்டி எங்கே உட்காந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிறாருன்றதை கூடிய சீக்கிரம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதற்கு முன்பாக இவர்கள் ஒரு சர்வேன்னு ஒன்று கிடைச்சதாக வெளியிட்டிருக்காரு. அதில் எவ்வளோ அப்பட்டமான ஒரு விஷயம்னாக்கா, 45 வயசுக்கு மேலே உள்ள நபர்களே விஜய் வந்து சர்வேவே எடுக்கலையாமா. கிட்டத்தட்ட வந்து இவர்கள் எடுத்த சர்வே ஒரு 7 நாட்களுக்குள்ள, 7லேருந்து 8 நாட்களுக்குள்ள 38 மாவட்டங்களாக வந்து இவர்கள் போய் சர்வே எடுத்துட்டதாகவும், அதில் ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு வந்து கிடைச்சது வந்து 5.7% தான் வந்து ஓட்டு கிடைச்சிருக்கதாகவும், இவ்வளோ பர்சன்டேஜ் தான் அவர் கிடைக்கும். அப்போ விஜய் வந்து இதனால் மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறாரு, இவ்வளோ தான் ஒரிஜினலாகவே அவங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது, தவெக ஒரு பெரிய ஆளே கிடையாது அப்படின்ட்டு
விஜய் ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு இந்த ரிப்போர்ட்டை பார்த்து
அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இவன் அப்படி பேசுறது பார்த்தா எல்லாம் ஷாக்காக இருக்காங்க, யாரா நீ முதல்ல? அப்போது அதுக்கு முன்னாடி இந்த மில்டன் அப்படின்ற நபர் யாருன்றதை நம்ம மக்களுக்கு புரிய வச்சிருப்போம். அவரே சொல்கிறார், தன்னை பற்றிய சுயசரிதை எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி எழுதுறாரு, கேளுங்க.
நாங்க இன்னைக்கு இல்ல என்னைக்கும் இல்ல 200 ரூபா ஊப்பின்றது ஆரம்பத்துல இருந்து குட்டப்பட்ட முத்திரை தான். அது வருது வரல அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது. இல்ல எனக்கு என்ன கேள்வி வரும்னா 200 ரூபா கொடுக்காம இந்த கூ கூவுறோம்னா 200 ரூபா கொடுத்தா எந்த லெவலுக்கு கூவுவோம்?
இப்போது இதை மறுபடியும் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
நாங்க இன்னைக்கு இல்ல என்னைக்கும் இல்ல 200 ரூபா ஊப்பின்றது ஆரம்பத்துல இருந்து குட்டப்பட்ட முத்திரை தான். அது வருது வரல அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது. இல்ல எனக்கு என்ன கேள்வி வரும்னா 200 ரூபா கொடுக்காம இந்த கூ கூவுறோம்னா 200 ரூபா கொடுத்தா எந்த லெவலுக்கு கூவுவோம்?
ஸோ ரொம்ப ஈஸியாக ஒரே வரியில் நான் முடிச்சிடுறேன். ஒரே வரியில் ஈஸியாக முடிச்சிருவோம். இவன் 200 ரூபா பாய் இவன், புரியுதா உங்களுக்கு? 200 ரூபா கொடுக்காமலே இவ்வளோ கூவுறோம்னா 200 ரூபா கொடுத்தா நாங்கள் எவ்வளோ கூவோம்னாக்கா, இப்போ 200 ரூபா கொடுத்துருக்காங்க. கொடுத்த 200 ரூபாய்க்கு தான் சர்வே எனக்கு கிடச்சிருக்கு ரகசியமாக, டிவிகேக்கு இவ்வளோ தான் ஓட் பர்சன்டேஜ்னு கூவிக்கிட்டு இருக்கிறான். ஸோ அதனால் வந்து இந்த நபரை குறித்து நம்ம இதற்கு மேலே வந்து பேசுவதற்கு ஒன்றுமே கிடையில, கடந்து போயிடுவோம். ஏன்னா சில தேவையில்லாத விஷயங்களை நம்மளே வந்து பெருசாக இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம மில்டன்னா யார், யாரோட பிள்ளைன்னு அவர் போட்டிருக்காருன்றதெல்லாம் வெளிப்படையாக சொல்லிட்டோம். அவ்வளவுதான் இவங்களுடைய தரம் தராதரம். 200 ரூபாய்க்காக இதுவும் செய்வானுங்க, இதுக்கு மேலேயும் செய்வாங்கன்னும் பொழுது கடந்து போயிடுவோம்.
ஓகே, இப்போ aadhav arjuna அவர்களுடைய விஷயத்துக்கு வரலாம். இப்போ இடைநீக்கம் செய்யப்பட்டதன் பிறகு தற்பொழுது வந்து நேர்காணல் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து, ஏவாவேலு அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்கள்ட்ட aadhav arjuna வந்து அந்த புத்தக விழா வெளியீட்டு விழாவில் கொஞ்சம் பார்த்து பேச சொல்லுங்க, விஜய் அவர்களுடைய வருகை, குறிப்பாக அந்த பேச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்ததா சில தகவல் வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த தகவலை எப்படி சார் பாக்குறது?
இது ரெண்டு கோணத்தில் பாருங்கள். எனக்கு வந்து முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுன் திருமா திமுக சேர்ந்து அரங்கேற்றக்கூடிய நாடகம் போல் தான் எனக்கு தெரிகிறது. இது முழுக்க முழுக்க aadhav arjuna என்பக்கூடிய நபர் வந்து சபரீசனுடையும் திமுகவுடையும் மிக இணக்கமாக இருக்கக்கூடிய நபர்.
அவர் ஆரம்ப கட்ட காலத்திலேருந்து 2014 இன்றைக்கு திமுக பெருமையாக பீத்திக்கிட்டு இருக்காங்களே, 40க்கு 40 நாங்கள் ஜெயிச்சிருக்கோன்னு. 2014 40க்கு 40 தோத்தவங்க தான் திமுக. 40க்கு 40 தோத்த பொழுது அன்றைக்கு ஒரு நபர் தேவைப்பட்டார்கள். இவர்களை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணுறதுக்காக அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை சூஸ் பண்ணி ஆதவ் அர்ஜுனா மூலம் சில நகர்கள் நடத்தி கொண்டு போனாங்க. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும், இப்போ சமீபமாக நடந்த எலெக்ஷனில் திமுக ஜெயிச்சது வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக அவரோட மிக நெருக்கமாக இருக்கிறார். எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்திருந்தால் திமுகவிற்கு 500 கோடிக்கு மேலே வந்து உங்களால் வந்து இவர் மாமனார் மூலம் ஃபண்டு கொடுத்துருப்பாங்க எலக்ட்ரோ பாண்டாக. அப்போது இவ்வளவு இணக்கமாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவை நல்லா கேட்டுங்க, திமுக ரொம்ப உங்களுக்கு எளிமையாக புரியுற மாதிரி சொல்லிடுறேன். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுனா திமுக காரன் பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கே காசு வாங்குறாங்க. யார்? திமுக தலைமை. கலைஞர் தான் செய்வார், ஸ்டாலினை தான் செய்வார், உதயநிதி தான் செய்கிறான்றதை அவங்க 3 பேருமே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஒருத்தன் வீட்டில் போய் டீ குடிக்கிறதுக்கு அவன் வீட்டில் டீயை வாங்கி குடிச்சிட்டு அவன் வீட்டிலே காசையும் வாங்கிக்கிறான்னு சொல்கிறாங்க. அவன் வீட்டு கல்யாணத்துக்கு கலந்துக்கிறதுக்கு அவங்க வீட்டிலே வந்து இப்போ கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிட்டா நம்ம போய் மொய் செய்வோம்ல, இது எவ்வளோ புது ட்ரெண்டு பாருங்கள். இவங்க கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட இருந்து காசு வாங்கிட்டு வருது. இப்படி இருக்கக்கூடிய திமுக இவ்வளவு ஃபண்டு கொடுக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவை வந்து வெளியில் அனுப்புதுன்னா நல்லா யோசிங்க, இதில் எவ்வளோ ப்ரீ பிளான் இருக்கும்ட்டு. அப்போது பணம் வருதுனாக்கா எந்த வடிவத்தில் வந்தாலும் வாங்கி கொண்டு போட்டுப்பாங்க அவங்க கல்லாப்பட்டியில். அதுதான் திமுக. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா மோடியை எதிர்க்கிறோன்னு சொல்லிட்டு 2024 மோடிக்கு எதிராக பிரச்சாரம் செய்யறதுக்கு பதிலாக மோடிட்ட காசு வாங்கிட்டு சன் டிவியில் விளம்பரம் கொடுத்தால்தான் இவங்க. அப்போது ஒட்டுமொத்தமாக பணம் எந்த ரூபத்தில் வந்தாலும் வாங்கி போட்டுக்கக்கூடிய நபர்கள் ஆதவ் அர்ஜுனாவை வெளியில் அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சண்டைன்ற மாதிரி காட்டுறது நம்புற மாதிரி இருக்கா? அரசியல் தெரியாத, அரசியல் புரிதல் இல்லாத நபர்கள் வேணால் அவங்க சொல்லக்கூடியதை அப்படியே நம்பிட்டு போங்க. அரசியல் புரிதலோடு நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் புரியும் இது திட்டமிட்டு அவர்கள் அரங்கேற்றக்கூடிய அஜெண்டா. ஆனால் இன்றைக்கு ஊடகம் முழுக்க எப்படி ஒரு அஜெண்டா செட் பண்ணியிருக்காங்கனாக்கா, விஜய்க்கு நிகராக ஆதவ் அர்ஜுனாவை ப்ரொஜெக்ட் பண்ணி விஜய் திமுகவை அடிப்பதை மடைமாற்றுவதற்காக முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனா திருமா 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 இப்படி தான் இன்றைக்கி முழுக்க போய்கிட்டு இருக்கு பேட்டி முழுக்க. அப்போது ஒரு விஷயம் அதில் நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், விஜய் மீது தீரா காதலில் திமுக இருக்கிறது. எந்த நேரமும் விஜயோடைய நினப்பு, எந்த நேரமும் விஜயோடைய அந்த அவரை விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு இப்படியே புலம்பிகிட்டு இருந்தாக்கா, இப்போ சமீபமாக நிறைய நடிகர்கள் எல்லாத்துக்கும் டிவோர்ஸ் ஆகுது தெரியுமா?
ஆமா.
அந்த மாதிரி திமுக காரன் குடும்பத்தில் டிவோர்ஸ் ஆகிற போது விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போது உங்களுக்கு இந்த நாடகத்தை அரங்கேற்றக்கூடிய நபர் மேலும் வந்து அந்த நாடகத்தை உறுதி செய்வது போல் அவர் பேசக்கூடிய வார்த்தை, இந்த இடத்தில் கலைஞர் இருந்திருந்தால், அவர் சொல்கிறது ஆதவ் அர்ஜுன், கலைஞர் இருந்திருந்தால் கலைஞர் திருமா விஜய் 3 பேருமே பங்கு பெற்றிருப்பாங்க அப்படின்ட்டு. கலைஞர் இருந்திருந்தால் விஜய் வந்து பங்கு பெற்றிருப்பாரா? நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது.
அப்பயுமேவா?
எப்பயுமே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கலைஞருடைய ஸ்டைல் என்னன்னாக்கா, கிட்டத்தட்ட சினிமாவில் ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்லுவாங்க, இல்லை யதார்த்தமாக சொல்லுவாங்க. சிவாஜி கணேசன் இருக்கார்ல, சிவாஜி கணேசன் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா மேஜர் சுந்தரராஜனை நடிக்க வைப்பார். ஏன்னா சிவாஜியோடைய இருக்கிற அந்த மேனரிசம் பார்த்தீங்கன்னா மேஜர் சுந்தரராஜனுக்கு இருக்கும். நடிப்புலேயும் அதே மாதிரி அவர் பேசக்கூடிய ப்ரொனன்சியேஷனும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா மேஜர் சுந்தரராஜனுக்கு ரொம்ப அழகாக சில விஷயங்கள் செய்வார். அப்போது தனக்கு நிகராக அவர் வளர்ந்து விடுவார் அப்படின்னு ஒரு அச்சத்தினால எல்லா படத்துலையும் தான் கூடயே போட்டு தனக்கு கீழே ஒரு ரோல் கொடுத்து கரெக்டாக கொண்டு போயிட்டு அவர் தனியாக வந்து வெளியில் போகாமல் பார்த்துப்பார் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அப்படி ஒரு சினிமாவில் ஒரு கதை இருக்குது. அதுபோலவே கலைஞர் எப்பயுமே தன்னை விட அதிகமாக யாரும் வளர்ந்து விடாமல் பார்த்துக்கொள்வதில் ரொம்ப தெளிவான ஆள். அதனால தான் காங்கிரஸாக இருக்கட்டும், அதை எப்படி அது முடக்கணுன்றதையாக இருக்கட்டும், வைகோ நீங்கள் கிட்டத்தட்ட மூப்பனார் கட்சிலாம் வந்து இப்போ எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிடுச்சு. அப்போது அதே மாதிரி தான் சமீபமாக இப்போ விடுதலை சிறுத்தை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ எவ்வளோ திட்டமிட்டு ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இது போன்ற வேலைத்தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னும் பொழுது ஆதவர்ஜுனாவை எதற்காக இந்த இடத்துல அவங்க இந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்னாக்கா கடுமையான சண்டை இருப்பது போலவும், ஆதவர்ஜுனா பேசும் பொழுது இன்னைக்கு பேசுகிறாரு, என்னன்னு பேசுகிறாரு? கிட்டத்தட்ட நாங்கள் வந்து போலி பெரியாரிஸ்டுகள் திமுகவில் அதிகமாக இருக்கிறாங்க, போலி பெரியாரிஸ்டுகள் இருப்பதனால வந்து நாளைக்கு பிஜேபி உள்ளே வந்துடும், போலி பெரியாரிஸ்டுகள் முழுக்க முழுக்க காலேஜ் கட்டி சொகுசாக வாழ்றதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க, அந்த கொள்கை ரீதியாக அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, அவங்க கொள்கை ரீதியாக ஸ்ட்ராங்காக இல்லைன்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன கேட்குறேன், அது அவங்க கட்சி பிரச்சனை. அப்போ அதை நீங்கள் மேற்கோள் சொல்ல வேண்டிய அவசியம்ன்றது இங்கே இல்லவே இல்லை. முழுக்க முழுக்க ஆதவர்ஜுனா திமுகவை எந்தெந்த இடத்துலலாம் சான்ஸ் கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே வராரு. ஏவா வேலு இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சாருன்றதை உங்களுக்கு மாநாட்டுக்கு முன்னாடியே தெரியும். ஏன் அப்போ மாநாடு அப்போயே நீங்கள் ரொம்ப பெரிய லெவலில் பேசாமல் இன்றைக்கி பேசுகிறீங்க? அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் நல்லா பாருங்கள், இவர் ஒவ்வொரு அமைச்சராக குறை சொல்கிறது, ஏவா வேலுவை குறை சொல்கிறது, அதற்கு பின்னாக சொல்கிறது ரைடெல்லாம் எனக்கு அதிகமாக வரதெல்லாம் அவசியம் கிடையாது, 2014 நான் போய் பிஜேபி கூட சேர்ந்தால் நீங்கள் மத்திய அமைச்சர் ஆகிருப்பேன், அப்படி இருக்கும் பொழுது தோற்று போன 40க்கு 40 தோற்று போன கட்சியில் போய் நான் ஏன் சேரணும்? ஸோ எந்த சித்தாந்த அடிப்படையில் நான் போயிருக்கேன்னா எனக்கு அந்த பெரியாரிசம் கொள்கை எனக்கு பிடிக்கும், கூட கொஞ்சம் ambedkar ஐயும் நான் வந்து கொஞ்சம் நான் இது பண்ணுவேன் அப்படின்றாரு. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, திடீர்னு ambedkar மீது பயங்கரமான பாசம் ஆதவர்ஜுனாவுக்கு வந்திருக்கு. கவனிச்சிங்களா? இதற்கு முன்பாக ambedkar ஐ வந்து ஆதவர்ஜுனா தூக்கி கொண்டாடியது போல 10 ஆண்டு காலத்தில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு ஆதவர்ஜுனா ambedkar ஐ மிக பிரம்மாண்டமாக தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்னன்னாக்கா விஜயுடைய வருகை. விஜய் வருகையினால் ambedkar ஐ நீங்கள் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைக்குள்ளே வந்து நுழைஞ்சுக்கிட்டு அண்ணன் திருமாவளவன் தூக்கி பிடித்த ambedkar ஐயும் விஜய் தூக்கி பிடித்த ambedkar ஐயும் ஆதவர்ஜுனா தாங்கி பிடிப்பது போல இங்கே ஒரு பிம்பம் காட்டப்படுகிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து ஒர்க் பண்ணி நீங்கள் உள்ளே வந்து அம்பேத்கரிசம் கொள்கையை நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரியும், நீங்கள் ambedkar உடைய கொள்கையை யார் வேணாலும் பேசலாம், ஆனால் அதிகமாக தமிழ்நாட்டில் ambedkar ஐ பற்றி பேசுவது யாருன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆதவ் அர்ஜுன் என்ன சார் ஆள்?
ரெட்டி சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
திடீர்னு ambedkar மீது உங்களுக்கு பொல்லாத பாசம் வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு?
கேட்டால் அவர் நான் வந்து விசிகாவினுடைய கட்சியை சார்ந்தவன், எனக்கு பேசுறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்றாரு.
That's the point, that's the point. விசிகாவுக்குள் வந்த பிறகு ambedkar ஐ அவர் தூக்கி பிடிக்கிறார்னா பொழுது விசிகாவுக்குள் அனுப்புனது யார்? அன்றைக்கு வந்த செய்திகளை நீங்கள் பாருங்கள். திட்டமிட்டு ஆதவ் அர்ஜுனாவை நீங்கள் விடுதலை சிறுத்தைக்குள் திமுக தள்ளி இருக்கின்ற செய்தியை நீங்கள் அன்றைக்கே பார்த்துருப்பீங்க. அப்போது இப்போ விடுதலை சிறுத்தைக்குள் இவங்க தள்ளியிருக்காங்க. ஏன் தள்ளியிருக்காங்கனாக்கா, இன்றைக்கு தலித்துகளுடைய ஓட்டுகளை மொத்தமாக அறுவடை செஞ்சனும் அந்த திருமா அவர்கள் வந்து எந்த நேரத்தில் என்ன செய்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. திடீர்னு திமுக கூட்டணி இருக்கிற வெளியில் போயிடுறாரு, அவரை போக விடக்கூடாது, வேறு செக் பாயிண்ட் வைக்கிறதுக்காக உள்ள அனுப்பிச்சிங்க. அப்போது திருமாவை தூக்கி தூக்கி கொண்டாடுறதை விட திருமா யாரை தூக்கி கொண்டாடுறாரோ அவரை தூக்கி நம்ம கொண்டாடணும்னாக்கா இந்த சமூகம் வந்து நம்மளை வேற மாதிரி பார்க்கும்ட்டு தான் அன்னைக்கு தான் நீங்கள் ambedkar கையில் எடுக்கிறீங்க. இப்போ விஜய் அவர்கள் அதே கோட்பாடை பேசும்பொழுது ரெண்டு பேருடைய கொள்கையும் ஒத்து போகுதுன்ற மாதிரி ரொம்ப கரெக்டாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக நீங்கள் வந்து, ஏன்னா விஜய் அவர்கள் பல இடங்களில் ambedkar ஐ மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு, மாணவ பிள்ளைகள் மத்தியிலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி. அப்போது அவருடைய அந்த ஒத்த கருத்து ஒத்த சிந்தனையை புரிஞ்சுக்கிட்டு அழகாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணி விஜய் கட்சிக்குள்ளே உள்ளே அனுப்பிச்சு, இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும், விஜய் கட்சிக்குள்ளே ஏன் அனுப்புகிறாங்கனாக்கா, நேற்று பேசுகிற பேட்டியில் ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, நான் திருமாவிடம் பல முறை சொன்னேன், எனக்கு இந்த பதவி வேணாம். என்ன பதவி சார் இருக்காரு?
துணை பொதுச் செயலாளர்.
அந்த பதவி எனக்கு வேணாம், நான் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க்கே பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். அழுத்தமாக இந்த முறை அதை அதிகமாக பதிவு பண்ணுறாரு. அப்போது நான் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் பண்ணுறதுல தான் வல்லமை பெற்றாலும் நான் அது மட்டும் எனக்கு போதும்னு சொன்னேன். என்ன சொல்ல வர, விஜய் கட்சிக்குள்ள நான் வரேன், எனக்கு பெரிய பதவியெல்லாம் வேண்டாம், ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் மட்டும் எனக்கு கொடு, நான் பார்த்து உன்னை ஜெயிக்க வைக்கிறேன், ஏன்னா திமுகவை என்னை ஜெயிக்க வச்சவன் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு. விஜயை முட்டு சந்தில் நிப்பாட்டுறதுக்கு திமுக முடிவு பண்ணிடுச்சு. நீங்கள் விஜயும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பலமான கூட்டணி அதிமுகவுடைய அல்லது பிற கட்சிகளோட கூட்டணி வச்சுட்டாலா நாளைக்கு விஜய் பெரிய ஆளாக வந்துடுறாரு. அதை தாண்டி திமுக காலியாயிரும். அப்போ திமுக தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக ரொம்ப வெல் பிளான்டாக ஆதவ் அர்ஜுனா வச்சு இந்த காய் நகர்த்தி கொண்டு போகிறாங்க. இது தெரியாமல் ஒட்டுமொத்த ஊடகமும் ஆதவ் அர்ஜுனா புரட்சி பண்ணியது போலவும், விடுதலை சிறுத்தையில் ஆதவ் அர்ஜுனாக்கு வந்து நெருக்கடி கொடுத்து அவர் வந்து ஒட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரியும், இதில் நம்ம டிவிகே தோழர்களுக்கும் சொல்லணும், வா தலைவா நீ நம்மள்ட்ட வா தலைவா நம்மள்ட்ட வா தலைவான்னு கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் ஆதவ் அர்ஜுனா கூப்பிட்றது ஒன்று, முச்சந்தில் நிற்கிறதுக்கு நீங்கள் வழி தேடுறதும் ஒன்று. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுட்டு நீங்கள் வேறு என்ன ஸ்ட்ராட்டஜி கையாளுன்றதை நீங்கள் மேற்கொள்ளணும்.
ஓகே, இந்த ஒரு இடத்துல மறுபடியும் இந்த 6 மாசம் இடைநீக்கத்திற்கு பிறகு விசிகாவினுடைய என்னோட பயணம் வந்து தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட பேச்சுகள் இருக்கு.
ஆஹா,
டிவிகா சைடு எந்த விதமான சைடும் நான் போக மாட்டேன், கடைசி வரைக்கும் என்னோட பயணம் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட தான் அப்படிங்கிற மாதிரி தானே அவர் சொல்லிட்டு இருக்காரு.
கிடையாது.
அண்ணன் திருமாவிடம் நான் எதுனாலும் கேட்டுட்டு செய்வேன்றாரு. டிவிகேல போவீங்களான்னா அதையும் திருமாவிடம் கேட்பேன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு.
அப்ப இன்னமும் திருமாவளவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு இடத்துல தானே ஆதவ் இருக்கார்.
திருமா பேச்சை கேட்டு தான் தம்பி இந்த நாடகமே நான் சொல்றேன், புரியலையா உங்களுக்கு? இப்போ ஒட்டுமொத்த நாடகமும் திருமாவும் திமுகவும் சொல்வதற்கு ஏற்ப தான். இவர் வந்து நான் நாளைக்கு சரி இன்னொரு கேள்வியும் வைக்கிறாங்க. அப்போ நாளைக்கு எதிர்காலத்தில் வந்து விடுதலை சிறுத்தை வந்து திமுகவோட பயணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? என்னை கட்சியிலேருந்து நிரந்தரமாக நீக்கிட்டாங்கன்னா நான் இப்போ இன்னும் வெளிப்படையாக பேசுகிறேங்கிறாரு. Which means நிரந்தரமாக நீக்கிறதுக்கான எல்லா வழிவகையும் பண்ணியாச்சு. திருப்பி நிரந்தரமாக நீக்கிடுவாங்க. நீக்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவர் கூட இருக்கக்கூடாது, இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இவர் பேச ஆரம்பிப்பார். ஓ, அப்போ கூட்டணி விஜய் சொல்வது போல் உடைகிறது. அப்போ வந்து திரும்பவும் ஆதவர்ஜுனாவும் இந்த பக்கம் நம்ம வந்துட்டு இன்னும் பெரிய பலம்னு விஜயை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு வேலை. கடைசி நிமிஷத்தில் இந்த பக்கம் விஜயகாந்த் கூட போனாலும் தான் திரும்ப அவர்கள் எந்த பக்கம் வேணாலும் எப்படி வேணாலும் அவர் காயினை ஊற்றிட்டு போவார். டிமாண்டு கிரியேட் ஆகிறத பொறுத்து தான். அது வந்து திருமானம் இல்லை சார், எல்லா அரசியல் கட்சியுமே அவங்களுக்கான டிமாண்டை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த டிமாண்ட் கிரியேட் ஆகிறதுக்கு தகுந்தாற் போல் சில விஷயங்களை மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. ஸோ அதை வெல் பிளான்டாக செய்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க திரும்பவும் பதிவு பண்ணுறேன், aadhav arjuna செய்வது நாடகம். இந்த நாடகத்தை நம்பி நீங்கள் விஜய் கட்சி நபர்கள் ஆதவ் அர்ஜுனாவை பெரிய லெவலில் நீங்கள் போர்ட்ரேட் பண்ணுனீங்கனாக்கா முச்சந்தி கன்ஃபார்ம்.
ஓகே, இந்த ஒரு இடத்துல திருமா அவர்கள் வந்து என்ன டிமாண்டை வந்து கிரியேட் பண்றாரு, அதனுடைய நோக்கங்கள் என்ன?
திருமா அவர்கள் வந்து என்ன டிமாண்டையுமே கிரியேட் பண்ணலை. திருமாவை வைத்து திமுக ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு போர்ட்ரேட் இங்கே உருவாக்குறாங்க. திருமாவிற்கு இத்தனை சதவீதம் ஓட் பேங்கிங் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா வச்சு இப்போ அவங்க சொல்ல வைக்கிறது என்னன்னாக்கா 10% சாலிடான ஓட் பேங்கிங் இருக்குது அப்படின்ட்டு. அப்படி தெரிஞ்ச திமுக எதற்காக ரெண்டே ரெண்டு சீட் மட்டும் கொடுக்குது? அப்படி தெரிஞ்ச விடுதலை சிறுத்தை எதற்காக திமுகவை பிடிச்சி தொங்கிக் கொண்டே இருக்கிறது? ரெண்டையும் எளிமையாக புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு புரியும். அப்போது இங்கே எல்லாமே உங்களுக்கு கண்கட்டி வித்தை, புரியுதுங்களா? கண்கட்டி வித்தையாக காட்டப்படுகிறது. விஜய் அவர்கள் அடுத்து செய்ய வேண்டிய பணி, நீங்கள் களத்துக்கு நேரடியாக வாங்க, நீங்கள் நேரடியாக வாங்க, எவ்வளோ பெரிய நெருக்கடி வருதுன்றதை பார்த்துருவோம். ஒரு முறை ரெண்டு முறை பல லட்சம் பேர் கூடுவான், கூடட்டும், அப்போ தான் பழக்கப்படும். உங்களை வந்து பார்த்து பார்த்து பழக பழகத்தான் சில விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். கூட்டம் கூடிருன்றதுக்காக நீங்கள் வந்து கூடாரத்துக்குள்ளேயே உட்காந்துருந்தீங்கன்னாக்கா இங்கே உங்களை தோற்கடிக்கிறதுக்காக பல யுக்திகள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் வந்த நோக்கம் திமுகவை அப்புறப்படுத்துவதா, உங்களை தக்க வைத்துக் கொள்வதான்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்கே கேள்வி எழுப்பப்படும். அப்போ நீங்கள் வெளியில் வாங்க, உங்கள்கிட்ட பவுன்சர்ஸ் இருக்கிறாங்க, காவல்துறையோட பாதுகாப்பு கேளுங்க. ரெண்டாவது, உங்கள் தொண்டர்கள் ரசிகராக இருக்காங்க, அதில் நீங்கள் வந்து ஒரு 10,000லேருந்து 20,000 பேரை வந்து தனியாக அதுக்கு நீங்கள் செட் பண்ணுங்கள். விஜயகாந்த் செட் பண்ணார் தெரியுமா, அவருக்குன்னு தனியாக ஒரு ஆர்மி மாதிரி செட் பண்ணார். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணுங்கள். காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கலையா, உங்கள் பசங்களுக்கு தனியாக யூனிஃபார்ம் போட்டு இறக்குங்க. யூனிஃபார்மோட இறக்கி இது வந்து முழுக்க முழுக்க தொண்டர் படை, இது பாதுகாப்பு படையாக விஜய் கட்சியில் ஒரு கட்சி ஒரு அணியை உருவாக்குங்க, பாதுகாப்பு அணின்ட்டு. அவர்களுக்கு தனியாக ஒரு ட்ரெஸ் கோட் கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு 10,000 பேர் உங்களுக்கு சூழ்ந்து நின்று கொள்வதை போகிறவங்க ஒரு 10,000 பேரை தாண்டி உங்களை வந்து நெருங்கிட முடியுமா? முடியாதுல்ல. பொது வெளிக்கு வாங்க, நீங்கள் உள்ளே இறங்கி திமுகவிற்கு நீங்கள் யாருன்னு காட்ட பழகிக்கங்க. ஏன்னா இந்த பெருவெள்ளம் வந்து பாதிப்பு ஏற்பட்ட பொழுது டிவிகே தொண்டர்களை நீங்கள் வந்து உதவி செய்ய சொன்னீங்க. அவங்ககிட்ட பணம் இருக்குதோ இல்லையோ நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இந்த அவசியம் அந்த நபர்களுக்கு தேவையா? அவன் கை காசை செலவு பண்ணி இப்படி பொதுமக்களுக்கு அவன் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கானா? இல்லை. இதை யார் செய்யணும்? அரசாங்கம் செய்யணும். அரசாங்கத்திற்கு தான் கடமை, பொறுப்பு. அங்கே தான் நம்மளுடைய காசை கொடுத்து வச்சுருக்கோம். என் காசை என் தேவைக்கு கொடுக்க தான் நம்ம எப்படி பேங்க்கில் போட்டு வைக்கிறோம். நான் சம்பாரித்த பணத்தை பேங்க்கில் போட்டு வச்சு நான் எப்போ எடுத்துக்கணும்? அது போல தான் நான் என் வரியை அரசாங்கத்திடம் கொடுத்து வைக்கிறேன். எனக்கு ஒரு தேவைப்படும் பொழுது அதை அரசாங்கம் செய்வது அவர்கள் கடமை. அப்போது அந்த கடமையை செய்யாத இந்த நபர்களை செய்ய வைப்பதற்கான நெருக்கடி நீங்கள் பொது வெளியில் வந்து கொடுக்கணுமே தவிர, உங்கள் கட்சி நபர்கள் நீங்கள் எடுத்து செய்யுங்கன்னு சொன்னாக்கா இவங்க என்ன பண்ணுவாங்க? 4000 கோடி வாங்கி நக்கிட்டு போன மாதிரி எல்லா காசையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்க தான் செய்வாங்க. அப்போது இந்த நெருக்கடி ஏற்படுத்துவதற்கான வேலையை தான் விஜய் செய்யணும். அதை விட்டுட்டு ஆதவர்ஜுனை கொண்டு வந்து உள்ளே உட்கார வைக்கிறது, அதை தாண்டி இந்த சர்வேலாம் நம்பாதீங்க. நீங்கள் முதல்ல 2 மாதத்தில் ஒரு சர்வே எடுக்கிறான் தம்பி, 2 மாதத்தில். சரி நான் கேட்குறேன், விஜய் அவர்களுக்கு எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்குன்னு சர்வே எடுக்கிறீங்கல்ல? ஒரு முன்னணி சேட்டலைட் சேனல் எடுத்திருக்கு, குமுதம் எடுத்திருக்கு, ரங்கராஜ் பாண்டே எடுத்திருக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டேலாம் எடுக்கிறாருன்னா நீங்கள் யோசிக்கணும், புரியுதுங்களா? ரங்கராஜ் பாண்டே சும்மாலாம் ஒரு விஷயம் வந்து
தொட மாட்டார்.
தம்பி உங்களுக்கு என்னைக்கு எள்ளு காயலாம், எலிப்புழுக்கு ஏன்டா காயலாம்னு ஒன்று இருக்குல்ல, அதுபோல் வந்து ரங்கராஜ் பாண்டே வந்து இந்த இடத்துல வந்து சர்வே விஜய்க்காக எடுத்து வெளியிடுவதுன்றது நகைப்புக்குரியது. ஏன்னா அவர் யாரை சார்ந்து இயங்குவாருன்னு தெரியும், பிஜேபியை சார்ந்து. இன்றைக்கி விஜய்க்கு இவ்வளோ பெரிய விஷயம் இருப்பது போல் காட்டுறதே வந்து விஜயோட சோழியை முடிச்சு விடுறது தான். நீங்கள் யாருக்கு சர்வே எடுத்துருக்கணும் நான் சொல்லட்டுமா? உதயநிதிக்கு எடுத்திருக்கணும். துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இந்த மழை வெள்ளம் எல்லா இடத்துலையும் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. உதயநிதியோட செயல்பாட்டு எப்படி இருக்குது, அவருக்கு எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் ஓட்டு போடுறீங்க, எவ்வளோ புதிய வாக்காளர் போடுறீங்க, அவருடைய மதிப்பு என்னன்ற மதிப்பீட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் கரெக்டான சர்வே. 2 மாதம் மாவட்ட செயலாளர் போய் இன்னும் போடாத ஒரு கட்சிக்கு நீங்கள் சர்வே எடுத்து வெளியிடுறீங்கனாக்கா எவ்வளோ ப்ரீ பிளான்ட் அஜெண்டாவை விஜயை ஒரு வட்டத்துக்குள்ளே அடைக்கிறதுக்கான வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. அதை நம்புவதற்கு நாங்கள் முட்டாள்கள் கிடையாது. விஜய் அவர்கள் தீர்க்கமாக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, உங்களை ஏமாத்துறாங்க. மீடியாலாம் சேர்ந்து ஒரு பக்கம் உங்களை காய நவுத்துது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சர்வே எடுத்ததாக சொல்லி ஒரு பக்கம் நகர்த்துறானுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுககாரன் மேடைகளில் கவிஞர்களை வச்சு உங்களை பேச வச்சு ஏமாத்துறான், பாட்டு பாடுறவனை வச்சு ஏமாத்துறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா புதிய பேச்சாளர்கள்னு சொல்லி ஏமாத்துறான், மாறி மாறி ஏமாத்துறாங்க. ஸோ விஜய் சார்பாகவேன்னு சொல்லிக்கலாம்னு வச்சுங்க. திமுகவுடைய இன்றைய ஆட்சி நிலை குறித்து நானும் கவிதை எழுதிட்டு வந்திருக்கிறேன், சொல்லிடுவோம் மக்களுக்கு.
சொல்லுங்க.
திமுகவின் இன்றைய ஆட்சி நிலை: 1000 வருஷம் ஆனாலும் ஆறாத ரணம் இருக்கு, சாகாத வரம் பெற்ற சாதியால் வந்திருக்கு. சாதிய கொடுமை இங்கு சாக்கடை போல் ஓடுது, மலக்குழியில் இறங்க இன்னும் மனுஷனையே தேடுது. குடிக்க ஒரு டீ கேட்டா இரட்டை குவளை முறைன்னு சொல்லுறான், காதலிச்சு கல்யாணம் முடிச்சா ஆணவத்துல கொள்ளுறான். தாகத்துக்கு வறண்ட தொண்டை தண்ணீரைத்தான் தேடுது, தண்ணீரை திறந்து பார்த்தா மலம் வாசம் வீசுது. மலத்தை கலந்தவனை கண்டுபிடிக்க மாச கணக்கு ஆக்குறான், அதை பத்தி கேட்டாக்கா சமூக நீதி பேசுறான். சமூக நீதி பேசுகிற ஊரில் சாராய கடை ஓடுது, சனாதனத்தை பேசி அரசியல் நாடகம் அரங்கேறுது.
ஊர் முழுக்க தண்ணீர் உல்லாசமாக போகுது, ஒருவேளை சோத்துக்கு ஊரே மன்றாடுது. அரசாங்கம் காசை யாரு ஆட்டையை போட்டது, அதை பற்றி கேட்டாக்கா ஓசின்னு ஏசுது. அதிகார பகிர்வுக்கு அல்லோலப்படுகிறோம், அரண்மனைகள் அழிந்தும் மன்னரோடு வாழ்கிறோம். அதிகார பகிர்வுக்கு அல்லோலப்படுகிறோம், அரண்மனைகள் அழிந்தும் மன்னரோடு வாழ்கிறோம். மன்னராய் இருந்தவரெல்லாம் மண்ணுக்குள்ளே போனார், மதத்தை கையில் எடுத்து மக்களை வதைக்க வேண்டாம். மன்னராய் இருந்தவரெல்லாம் மண்ணுக்குள்ளே போனார், மதத்தை கையில் எடுத்து மக்களை வதைக்க வேண்டாம். இன்றைய ஆட்சி நிலையுடைய யதார்த்தத்தை சொல்லிட்டேன். இவ்வளவுதான் திமுகவுடைய ஆட்சி நிலைமை.
அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.